வணக்கம். அடுத்து இன்னொரு முக்கியமான பதிவு, கல்லீரல் வீக்கம் ஏற்படும், லிவர் என்லார்ஜ்மெண்ட், லிவர் சிராசஸ். லிவரில் இருக்கக்கூடிய செல் சில செல்கள் வந்து சிராசஸ் ஆகிடும். ஸோ லிவர் சிராசஸ் அல்லது லிவர் என்லார்ஜ்மெண்ட். ஸோ இதனால் வந்து வயிற்றில் நீர் சேர ஆரம்பிக்கும். அவங்களுக்கு நோயாளிக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்கும். ஸோ அப்போ வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ஒரே மருந்து நீர் கட்டை உடைக்கணும். அதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய நீர் வெளியேறணும். உடலில் இருக்கக்கூடிய கால்களில் வயிற்றில் இருக்கக்கூடிய நீர் யூரினாக வெளியேறணும். அப்போ நீர் கட்டை உடைக்கணும். ரெண்டாவது, பேஷண்ட்டுக்கு கட்டாயமாக மோஷன் ப்ராப்ளம் இருக்கும், மலைக்கட்டை உடைக்கணும். மூணாவது, அந்த கல்லீரல் வீக்கத்தால் உடல் வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும், ரத்தத்தில் பித்தம் அதிகமாக இருக்கும். அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கணும், கல்லீரலை தேற்றணும். ஸோ இந்த நாலு விஷயம் இந்த நாலு விஷயத்தை மனசில் வச்சு தான் லிவர் பேஷண்ட்டை வந்து நம்ம ட்ரீட் பண்ணியே ஆகணும். இந்த நாலு விஷயத்தில் ஒன்று தப்புனா கூட நோயாளி மரணம். சரியா? ஸோ நீர்க்கட்டு, மலைக்கட்டு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கிறது, உஷ்ணத்தை குறைக்கிறது, கல்லீரலை தேற்றுவதற்கான மூலிகை. இந்த நாலுத்தையும் செய்யக்கூடிய ஒரு உயர்வான மூலிகை என்னென்னா கோவை இலை. கோவை இலை தண்டு சேர்த்து, கோவை இலையும் அதனுடைய தண்டு எல்லாத்தையும் சேர்த்து இது கூட கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மேல் தோல் நீக்கி கட் பண்ணது, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, கோவை இலையும் அதனுடைய தண்டும் சேர்த்து இடித்து இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி சாறு எடுத்து இந்த சாறுக்கு சம அளவு மோர் சேர்த்து இது காலையில் வெறும் வயிற்றுல கொடுத்துடணும். இது மாதிரி ஒரு மூணு நாள் நாலு நாள் கொடுத்து உப்பில்லா பத்தியம் இருக்கு உப்பில்லா பத்தியம் எடுக்கும்போது கட்டாயமாக நீர் கட்டு மலைக்கட்டு ரெண்டுமே உடஞ்சிடும். உடனடியாக யூரின் போயிடுவாங்க, உடல் கழிவும் உடனடியாக வெளியேறிடும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணமும் குறைய ஆரம்பிச்சிடும், கண்கள் குளிர்ச்சியாக ஆரம்பிச்சிடும், ரத்த விருத்தியும் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா லிவர் பேஷண்ட்டுக்கு பாண்டு ஹீமோகுளோபின் ரொம்ப குறையும் போது என்ன ஆகுன்னு பார்த்தோன்னா வயிற்றில் இன்னும் நீர் சேர ஆரம்பிக்கும். அந்த நீர் வந்து இருதயத்துக்கு போகும்போது அல்லது நுரையீரலுக்கு போகும்போது நுரையீரலில் நீர் சேர ஆரம்பிக்கும். ஸோ அப்புறம் நோயாளிக்கு மூச்சு விட கஷ்டமாகும், இரவெல்லாம் தூக்கம் இருக்காது, இன்னும் பித்தம் அதிகமாகும், மலச்சிக்கல் இருக்கும். ஸோ பல பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்தையும் இந்த கோவை இலை உடைக்கும். இதை உடைச்சி இந்த கோவை இலை இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரத்த விருத்திக்கான உயர்வான மருந்துகளை வந்து உணவுக்கு பின்பு கொடுக்கும்போது நோயாளி சீக்கிரமாக தேறிடுவாங்க. இது மகோதரம், கல்லீரல் வீக்கத்தால் வரக்கூடிய வயிறு வீங்கி நீர் சேர்ந்து இருக்கக்கூடிய மகோதரத்துக்கான ஒரு உயர்வான மருந்து இந்த கோவை இலை, அதனுடைய தண்டு, சின்ன வெங்காயம், சீரகம் கலந்த இந்த மூலிகை சாறு. நன்றி, வணக்கம்.